ஹலோ கைஸ், suchana seth இவங்களை பற்றி சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. எல்லாருக்குமே இவங்களை பற்றி இப்போ நல்லாவே தெரியும். இவங்க பையனோட கொலை வழக்கில் முதற்கட்ட விசாரணை வெளில வந்திருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். suchana seth இவங்க பையன் பேர் வந்து chinmay Seth. இப்போ இந்த பையன் நம்ம கூட இல்லை, இந்த உலகத்தை விட்டே பிரிஞ்சு போயிட்டான். கடந்த சனிக்கிழமை வந்து இவங்க தன் பையன் கூட வந்து கோவாவில் இருக்க ஒரு லக்ஸரி அப்பார்ட்மெண்ட்டில் தங்கியிருக்காங்க. திங்கக்கிழமை அந்த ரூமை விட்டு காலி பண்ணுறாங்க. காலி பண்ணும்போது இவங்க மட்டும்தான் வெளியில் வராங்க.
அவங்க கிட்ட ரெசார்ட்டில் ரிசப்ஷன்லேருந்து எல்லார்கிட்டையுமே வந்து பையனை வந்து ரிலேட்டிவ் வீட்டில் விட்டுருக்கேன்னு சொல்கிறாங்க.
போகும்போது கூட்டிகிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி தான் இவங்க வந்து ரெசார்ட்டை விட்டு காலி பண்ணி வெளில வராங்க. கோவாலேருந்து பெங்களூர் வரைக்கும் இவங்க காரில் தான் வந்திருக்காங்க. இவங்க கூட காரில் ட்ராவல் பண்ண அந்த டிரைவர் வந்து தன்னுடைய வாக்குமூலத்தை இப்போ போலீஸ்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதுதான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காரில் வந்துக்கிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனை என்னென்னா, டிரைவர் கோ டிரைவர் ரெண்டு பேருமே இருந்திருக்காங்க. எப்படியாவது வந்து கோ டிரைவரை வந்து கலட்டி விட்டுறணும், டிரைவர் மட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவ்ல தான் வந்திருக்காங்க. இதுக்காக சொல்லியிருக்காங்க, நம்ம மட்டும் தனியாக ட்ராவல் பண்ணால் போதும்னு சொல்லி டிரைவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் டிரைவர் அதுக்கு ஒத்துக்கிட்ட மாதிரி தெரியலை. அதை பற்றி ரொம்ப தகவல்கள் வெளில வரல. ஏன்னா வந்து ரொம்ப லாங் வராங்க, கண்டிப்பாக ஒரு கோ டிரைவர் இருந்தாகணும். அதனால வந்து கோ டிரைவரை வந்து டிரைவர் வந்து இருக்கட்டும்னு சொன்னதாக தான் முதற்கட்ட விசாரணையில் வெளில வந்திருக்கு. இவங்க கோவாலேருந்து கிளம்பிட்டாங்க. ஆனால் கோவா போலீஸ் வந்து சந்தேகம் வந்து எல்லாமே விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த விசாரணை எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கும்போது கோவா போலீஸ் வந்து கண்டினியூவாக வந்து அந்த டிரைவர்கிட்ட பேசிகிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த டிரைவர் வந்து போலீஸ் தான் தன்கிட்ட பேசிகிட்டு இருக்குன்னு சொல்லி வெளில காட்டிக்க முடியாது. ஏன்னா போலீஸ் சொல்லிட்டாங்க, அந்த பக்கத்தில் வரவங்க மேலே எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, நாங்கள் இப்படி விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கோம், ஆனால் நாங்கள் தான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கோம்னு சொல்லி நீங்கள் அவங்கக்கிட்ட காட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லி தான் போலீஸ் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. டிரைவருக்கு பயங்கர பயம். ஏன்னா ஏதோ ஒரு பெரிய அளவில் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு சொல்லி டிரைவருக்கு தெரியும். இருந்தாலும் அதை வெளில காட்டிக்கவும் கூடாது. அதுக்காக இவங்க வந்து புதுசாக ஒரு லாங்குவேஜ், அதாவது புதிய லாங்குவேஜ் கிடையாது, கொங்கனி லாங்குவேஜ் அதாவது யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த லேடிக்கு வந்து இந்த லாங்குவேஜ் தெரியாது. அதனால வந்து இந்த லாங்குவேஜில் வந்து போலீஸ் டிரைவர் பேசும்போது அந்த அம்மாவுக்கு வந்து சந்தேகம் வராது. அதுக்காக வந்து இவங்க கொங்கனி லாங்குவேஜை பயன்படுத்தியிருக்காங்க. ஓகே, பையன் மிஸ் ஆகிடுச்சுன்னு சொல்லி போலீஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணதுமே வந்து டிரைவர்கிட்ட வந்து போலீஸ் சொல்லியிருக்காங்க, நீங்கள் இனி ரொம்ப தாமதிக்க வேண்டாம், பக்கத்தில் நீங்கள் போகிற வழியில் என்ன போலீஸ் ஸ்டேஷன் இருக்கோ அங்கே வந்து வண்டியை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து டிரைவர்கிட்ட சொல்லியாச்சு. டிரைவரை வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்குறாரு. ஒரு 150 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. டிரைவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பதட்டம், என்ன 150 கிலோமீட்டர் இந்த லேடி கூட நம்ம ட்ராவல் பண்ணணுமேனு சொல்லி அவர் யோசிச்சுட்டே வந்துட்டு இருக்காரு. கொஞ்சம் தூரம் போனது வந்து ரோட்டு சைடில் வந்து வண்டியை ஸ்டாப் பண்ணுறாரு. ஒன்று அந்த லேடி கேட்குறாங்க, எதுக்காக வண்டியை நிப்பாட்டியிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஒன்று டிரைவர் சொல்கிறாரு, எனக்கும் வந்து கோ டிரைவருக்கும் வாஷ்ரூம் போனோம், போயிட்டு ஒரு 2 மினிட்ஸில் வந்துடுறோம்னு சொல்லி காரை விட்டு வெளில இறங்குறாங்க. வெளில இறங்கி பார்க்கும்போது பக்கத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. ரெஸ்டாரண்ட்டில் ஒரு செக்யூரிட்டி இருக்காங்க. அப்போ டிரைவர் அந்த செக்யூரிட்டிகிட்ட போய் கேட்குறாரு, இந்த பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் எங்கே இருக்குது சார்னு கேட்குறாங்க. ஒன்று அந்த செக்யூரிட்டி வந்து இன்னொரு 500 மீட்டர் போனீங்கன்னா சித்ரதுர்கா போலீஸ் ஸ்டேஷன் வரும், நீங்கள் அங்கே போங்கன்னு சொல்லி காட்டுறாரு. இந்த டிரைவருக்கு வந்து கொஞ்சம் நிம்மதி, இன்னொரு 500 மீட்டர் தான், எப்படியாவது போயிட்டோன்னா வந்து போலீஸ் ஸ்டேஷனில் எல்லாமே ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம், நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு மன நிம்மதி.
அவர் வந்து பைபாஸ்லேருந்து கிளம்பி உள்ள சர்வீஸ் ரோடு திரும்பிட்டார். ஏன்னா மெயினில் கிடையாது, சித்ரதுர்கா போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே தான் இருக்குது. அப்போ வந்து இது வரைக்கும் பைபாஸில் வந்து அவர் உள்ளே போயிட்டார். கோவாலேருந்து கிளம்பி கொஞ்ச நேரத்துலேயே வந்து கோவா போலீஸ் வந்து இந்த டிரைவர்கிட்ட கான்டாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டார், ஃபோன் கான்டாக்ட். அங்கேருந்து இந்த பைபாஸ் வரைக்கும் இப்படியே கான்டாக்டில் தான் இருந்திருக்காங்க, பேசிக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. என்னென்ன நடக்கும் எல்லாமே அந்த டிரைவர் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த லேடி வந்து ஒரு கொலை பண்ணிட்டு வராங்க, ஆனால் ஒரு எந்த ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன் இல்லை, நார்மலாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கோவா போலீஸ் வந்து சித்ரதுர்கா போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இப்படி ஒரு இனோவா கார் வரும், ஒரு லேடி இருப்பாங்க, அந்த வண்டியை ஃபுல்லாக செக் பண்ணிடுங்க, செக் பண்ணிடுங்க, நாங்கள் வந்துக்கிட்டே இருக்கோம்னு சொல்லி கோவா போலீஸை வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. கோவா போலீஸும் பெங்களூர் வந்துகிட்டு இருக்காங்க. சித்ரதுர்கா போலீஸ் ஸ்டேஷன் முன்னால் போய் வண்டி நிற்குது. ஒன்று அந்த லேடி கேட்குறாங்க, எதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் முன்னால் வந்து வண்டியை நிப்பாட்டிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஒன்று அந்த டிரைவர் சொல்கிறாரு, நாங்கள் வந்து கோவாலேருந்து பெங்களூர் வந்திருக்கோம் இல்லை மேடம், எங்களோட மொபைலை வந்து எங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் ஹேண்ட் ஓவர் பண்ணணும். அது மட்டும் கிடையாது, இங்கேருந்து நாங்கள் போகும்போது கோவா போலீஸ் எங்கள் மொபைலை ஹேண்ட் ஓவர் பண்ணணும், இது எங்களுக்குள்ளே இருக்க ஒரு ப்ரொசீஜர் தான் சொல்கிறாங்க. ஒன்று அவங்களாம் சரி ஓகே இவங்க ஏதோ சொல்கிறாங்க ஓகேவா இருக்குன்னு சொல்லி அவங்களாம் வண்டியில் இருக்காங்க. போலீஸ் அந்த டிரைவர் வந்து போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே போயிட்டு சொல்கிறாங்க, நாங்கள் தான் வந்து கோவாலேருந்து வந்துட்டு இருக்கோங்க. உடனே போலீஸ் வந்து அந்த லேடியெல்லாம் ஸ்டேஷனுக்குள்ளே கூட்டு போயிட்டு வண்டியெல்லாம் ஃபுல்லாக செக் பண்ணுறாங்க, எதுவுமே இல்லை. ஆனால் அந்த வண்டியை செக் பண்ணுறாங்க இல்லையா, வண்டியை செக் பண்ணுற டைம்லேயும் அந்த லேடி வந்து நார்மலாக இருக்காங்க, ஒரு ஃபேஸில் ஒரு ரியாக்ஷன் நார்மலாக இருக்காங்க. அதுக்கப்புறம் லக்கேஜில் தான் எல்லாம் பார்க்குறாங்க, அந்த குழந்தையோட பிணம் இருக்குது. அதுக்கப்புறம் முதற்கட்ட விசாரணையில் வந்து போலீஸ்க்கு ஒரு தகவல் கிடைக்குது. போலீஸ் வந்து அந்த கோவாவில் இருக்க அந்த ரெசார்ட்டில் இருக்க ரூமை ஃபுல்லாக செக் பண்ணாங்களே, அங்கே வந்து 2 காப் சிரப் கிடச்சிருக்கும் அந்த போலீஸுக்கு, அதுவும் ஹெவி டோஸ். அந்த காப் சிரப்பை வந்து இந்த குழந்தைக்கு இவங்க கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அந்த குழந்தையோட அம்மா suchana seth என்ன சொன்னாங்கன்னா போலீஸ்கிட்ட, நாங்கள் நைட்டு தூங்கணும், தூங்கும்போது பையன் என் கூட தான் படுத்து தூங்கினா, நார்மலாக தான் தூங்கினான். காலையில் எழும்பும்போது பையன் பேச்சு மூச்சு இல்லாமல் இருந்தான். அது பார்க்கும்போது பையனுக்கு உயிர் இல்லை, நாடி துடிப்பு இதய துடிப்பு எதுவுமே இல்லை. அப்போ என்ன பண்ணேன், இனி எதுவும் பண்ண முடியாது, இறந்துட்டான் பையன் இறந்துட்டான்னு சொல்லி தெரிஞ்சிச்சு. யார்கிட்ட சொன்னாலுமே எல்லாருமே நான் தான் பையனை கொலை பண்ணிட்டேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால தான் வந்து பையனை யார்கிட்டையும் சொல்லாமல் வந்து அடக்கம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்தேன். அதுவே வந்து எல்லாருமே சொன்னாங்க வந்து ஃப்ளைட்டில் போங்கன்னு சொல்லி, ஃப்ளைட்டில் போனால் செக்கிங்கில் உடனே மாட்டிப்பேன், அதனால தான் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லைன்னு சொல்லி நான் கோவாலேருந்து பெங்களூர் வரைக்கும் காரில் வந்தேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மற்றபடி நான் பையனை எதுவுமே பண்ணல, என் கூட நார்மலாக படுத்து தூங்குனா அவன் எப்படி இறந்தான்னு சொல்லி எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் அந்த பையனோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வெளில வருது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த குழந்தையோட மூச்சை அடக்கிறதுக்காக வந்து தலையணை பயன்படுத்தி இருக்கலாம். இந்த குழந்தைக்கு வந்து வெளிக்காயம் எதுவுமே இல்லை, கழுத்து நெரிக்கப்பட்டு தான் இந்த மூச்சு திணறடிக்கப்பட்டு இந்த குழந்தை இறந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, நார்மலாக இயற்கையான மரணமாக இருந்தால் இறந்த பிறகு ஒரு விரைப்புத்தன்மை இருக்கும், அது இயற்கையான ஒரு விரைப்புத்தன்மை இருக்கும். அது கொலை பண்ணி இறந்தாங்கன்னா அந்த விரைப்புத்தன்மை ஒரு செயற்கையாக இருக்கும். இந்த இயற்கையாக உள்ளதுக்கும் செயற்கையாக உள்ள விரைப்புத்தன்மையை ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஆனால் இந்த பையனுக்கு வந்து இயற்கையான உள்ள விரைப்புத்தன்மை இல்லை, அது விரைப்புத்தன்மை வந்து செயற்கையாக இருக்குது, அதனால இது கொலை பண்ணதான்னு சொல்லி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வெளில வருது. இந்த நேரத்தில் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் முடியும் போது பையனோட அப்பாவுக்கு ஏற்கனவே போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்களே, அவரும் வந்து இந்தோனேசியாலேருந்து வந்துட்டார். பையனோட அப்பா வந்து பையனை வந்து அடக்கம் பண்ணுறாங்க. அப்போ பையனோட அப்பாவோட ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருக்குமே பயங்கர கஷ்டமாயிடுச்சு. இல்லை 4 வயது பையனை வந்து அப்பா கையில் அப்படியே தூக்கிட்டு வர சின்ன ஒரு குழந்தைய அவரை தூக்கிட்டு வந்து அடக்கம் பண்ணுறாரு. உண்மையிலேயே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எப்படி இருக்கு நம்ம எல்லாருக்குமே. யாரோ ஒரு குழந்தைன்னு சொல்லும்போதே நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் இதை கேட்கும்போது. அதுவே அந்த அப்பாவுக்கு வந்து தன்னோட பையனை தூக்கிட்டு போய் அடக்கம் பண்ணும்போது எப்படி இருக்கும்? உண்மையிலேயே இதெல்லாம் வந்து வந்து யோசிக்க முடியாத ஒரு கஷ்டமாக இருக்கும். நம்மள யோசிக்கும் போதே இதெல்லாம் யோசிக்கும் போதே நமக்கெல்லாம் கண்ணீர் வருது. அவ்வளோ மிகப்பெரிய ஒரு கொடுமை அந்த அப்பாவுக்கு நடந்திருக்கு. suchana seth பார்த்தீங்கன்னா 2010 வந்து அவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கும். இந்த கணவர் வந்து கேரளா சேர்ந்தவர் தான். அவரோட பூர்வீகம் வந்து கேரளா. அவருக்கு தமிழ்நாட்டிலையும் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்கிறதா வந்து தகவல் இப்போ வெளில வந்திருக்கு. இவங்களுக்கு வந்து இந்த சின்மய் சேத் இப்போ இறந்தாலே அந்த பையன், இவனுக்கு வந்து 2019 பிறந்திருக்கான். இவங்களுக்கு குழந்தை 2019 பிறந்திருக்கு. கடந்த 2 வருடமாக வந்து இந்த suchana seth தான் அவருடைய கணவரை வந்து 2 பேருமே பார்த்துக்கிறது இல்லை. இவங்க வந்து கோர்ட்டில் வந்து டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. கோர்ட் என்ன சொல்லியிருந்தேன்னா, 6 நாள் வந்து பையன் வந்து அம்மா கூட இருக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பையன் வந்து அப்பா கூட இருக்கலாம். ஒரு நாள் வந்து அப்பா கூட இருக்கிறதுக்கு கோர்ட் வந்து அனுமதி கொடுத்துருக்கு. ஆனால் கடந்த ஒரு 5 வாரமாக வந்து இந்த அம்மா வந்து அந்த பையனை வந்து அப்பாவை பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணவே இல்லையா. ஆனால் வந்து பையன் எப்போவுமே அப்பாவை தான் தேடுவானாம். அப்பா மேலே அந்த பையனுக்கு ரொம்ப அதிகமாக பாசம் இருந்திருக்கு. suchana sethுக்கு கணவர் மேல உள்ள கோபம் தான் அந்த குழந்தையை கொல்றதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கலாம்னு சொல்லி இப்போ வந்து ஒரு முதற்கட்ட விசாரணையில் வந்து வெளில வந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, இந்த குழந்தை சாகடிக்கப்பட்டிருக்கான்ல, அதுக்கு ஒரு நாளுக்கு முன்னால் வந்து suchana seth வந்து கணவருக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. அது என்ன மெசேஜ்னு சொல்லி என்ன வெளில வரல. ஏன்னா கணவர்கிட்ட என்ன வந்து விசாரணை நடக்கலை. கணவர்கிட்ட நீங்கள் அடுத்த கட்ட விசாரணை நடக்கும்போது தான் அது என்ன மெசேஜ்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரிய வரும். இந்த நேரத்தில் வந்து suchana sethுக்கு வந்து மன ரீதியாக ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்காங்களான்னு சொல்லி அவங்க மனநல மருத்துவர்கள்லாம் அவங்க கிட்ட வந்து ஒரு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து கவுன்சிலிங் கொடுப்பாங்களே மத்தியஸ்தர்கள், அவங்க வந்து ஒரு கருத்தை முன் வச்சிருக்காங்க. குழந்தை பிறந்த பிறகு வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் டிவோர்ஸுக்கு போகும்போது இந்த ஒரு விஷயங்களெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை முன் வச்சிருக்காங்க. உங்க இந்த நேரத்தில் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபு கண்டிப்பாக நிறைய சண்டைகள் வரும். அந்த சண்டைகள் எல்லாமே வந்து குழந்தைங்களுக்கு முன்னால் போடாதுங்க. இந்த குழந்தை உங்கள் முன்னால் இருக்குன்னா அந்த குழந்தையை பார்க்குறது மாதிரி நீங்கள் சண்டைகள் போடாதுங்க. அது மட்டும் கிடையாது, குழந்தைக்கு முன்னால் தகாத வார்த்தைகளை பேசாதுங்க. குழந்தைக்கு முன்னால் அம்மாவை அப்பா கோபமாக பேசாதுங்க. அந்த நேரத்தில் வந்து இந்த குழந்தைக்கு வந்து அப்பா வந்து ரவுடியாக தெரியலாம். அதுவே வந்து அம்மா வந்து ரொம்ப கோபமாக பேசினா அந்த அம்மா வந்து வில்லியாக தெரியலாம் அந்த குழந்தைக்கு. ஏன்னா அந்த குழந்தைக்கு என்ன ஏதுன்னு தெரியாது, புரிஞ்சிக்கிற ஒரு இது பக்குவம் இருக்காது. யார் அப்போ அதிகமாக கோவப்படுறாங்களோ அவங்கள தான் வில்லனா அந்த குழந்தை பார்க்கும். அதனால குழந்தைக்கு முன்னால் சண்டை போடாதுங்க, தகாத வார்த்தைகளையும் பேசாதுங்க. ஏன்னா நீங்கள் பேசுகிற வார்த்தைகளை அந்த குழந்தை அப்சர்வ் பண்ணி நாளைக்கு அந்த வார்த்தையை அந்த குழந்தை திரும்ப இன்னொருத்தவங்க மேலே பேச ஆரம்பிக்கும்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு சண்டை தீவிரமாக வருது, உங்களால் அந்த சண்டையை வந்து ஸ்டாப் பண்ண முடியல அப்படின்னா இன்னொரு மத்தியஸ்தரை நாடுங்க, அப்போ இந்த உங்களுக்குள்ளே இருக்க சண்டையை தீர்த்துக்க பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, கோர்ட்டு இப்படி ஒரு தீர்ப்பு கொடுக்குது, அதாவது குழந்தைய ஒரு நாள் வந்து அப்பா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்குதுன்னா அதை வந்து அந்த பேரண்ட் வந்து சகிச்சு தான் போகணும், அந்த அம்மா வந்து சகிச்சிக்கணும்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா 6 நாள் வந்து உங்கள் கூட இருக்குது, ஒரு நாள் அப்பாவை பார்க்குறதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணுங்க, பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி டிவோர்ஸ் ஆக போகிற நேரத்தில் வந்து மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக யாராக இருந்தாலும் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். அவங்க மன அழுத்தத்தை கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி இவங்க கவுன்சிலிங் கொடுக்குறாங்களே அவங்க வந்து ஒரு சில கருத்துக்களை முன் வச்சுருக்காங்க. யார் வேணால் என்ன வேணால் சொல்லிட்டு போட்டாங்க, நமக்கு மனசாட்சிங்கிறது இருக்கணும். என்னதான் படிச்சிருந்தாலும் பெற்ற குழந்தைய கொல்றதுக்குள்ள ஒரு மனநிலைக்கு நம்ம போகக்கூடாது இல்லையாங்க. அப்படி ஒரு மனநிலைக்கு வந்து இந்த suchana seth போயிருக்காங்க. நல்ல ஒரு அம்மாவாக இருக்க வேண்டிய நேரத்தில் இப்போ சைக்கோ கொலைக்காரிங்கிற ஒரு பட்டத்தையும் பெற்றிருக்காங்க. இவங்க படிக்காட்டா கூட ஒருவேளை படிப்பறிவு இல்லாமல் ஏதோ செஞ்சிருக்கலாம் சொல்லலாம். நல்லா படித்து ஒரு கம்பெனியில் CEO வேலை பார்க்குறவங்க இப்படி செய்கிறது வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்குங்க. இது எல்லாருக்குமே நமக்கு ஒரு முன் உதாரணம். நம்ம குழந்தை முன்னால் இப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணணும்னு சொல்லி இனியாவது வந்து எல்லா பேரண்ட் வந்து ஒரு தெரிஞ்சுக்கோங்க. என்ன வந்து அந்த suchana seth நான் தான் அந்த குழந்தைய கொன்னேன்னு சொல்லி வாக்குமூலம் கொடுக்கல. அடுத்த கட்ட விசாரணையில் வந்து எதுக்கு என்னென்ன தகவல்கள்லாம் வெளில வரும்னு சொல்லி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏற்கனவே இந்த குழந்தைய வந்து suchana seth கொலை பண்ணி காரில் கூட்டிகிட்டு வந்தாங்களே, அதை பற்றி ஒரு வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே அப்ளை பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை வந்து நீ மறக்காமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.